அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத், ஃபகத் காலல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வ ஃபில் குர்ஆனில் மஜீத். பாத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வலகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம். ஸதகல்லாஹுல் அலீம். வகால நபியுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமல் அஅமாலு பின்னியாத். ரவாஹுல் புகாரியு அவு கால கமா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகம் எங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நல்ல உபதேசங்களை கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது துர்பாக்கியசாலிகளுடைய நாலு தன்மைகள் என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கின்றோம். இந்த மனித சமுதாயத்தை பற்றி இறைவன் குர்ஆனிலே கூறும் பொழுது லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்ஸனி தக்வீம், படைப்பினங்களிலேயே சிறந்த படைப்பாக நாம் இந்த மனித படைப்பை படைத்திருக்கின்றோம். மனிதர்களை உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளை விடவும் சிறந்த படைப்பாக நான் படைத்துள்ளேன் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அப்போ அழகான படைப்பு மனிதன் என்பவன். இந்த மனிதர்கள் இரண்டு வகைப்படுவார்கள். ஒன்று நற்பாக்கியம் பெற்றவர்கள், இரண்டாவது துர்பாக்கியம் பெற்றவர்கள். நற்பாக்கியசாலி சயீதுங்கள், துர்பாக்கியசாலிகளை ஷகீகள் என்று சொல்லுவாங்க. இப்படி ஷகீகளுக்கு உண்டான துர்பாக்கியசாலிகளுடைய ஒரு நான்கு தன்மைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டியிருக்கின்றார்கள்.
அதுல முதலாவது தன்மை ஜுமூதுல் ஐனி, அவர்களுடைய கண்களிலிருந்து எந்த விதமான கண்ணீர்களும் வராது. இவர்கள் தான் உலகத்திலேயே மிகவும் துர்பாக்கியசாலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நம்முடைய பாவத்தை நினைச்சோ அல்லது ஆகிரத்தை நினைச்சோ நம்முடைய உள்ளங்களும் நம்முடைய கண்களும் கலங்க வேண்டும். ஏனென்றால் நாம் செய்த பாவங்கள் ஏராளமானது. அது அல்லாவிற்கு மட்டும்தான் தெரியும். வெளிரங்கமாகவும் உள்ரங்கமாகவும் எவ்வளவோ பாவங்களிலே நாம் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த பாவங்களை நினைத்து நாம் கண்ணீர் வடித்தோம் என்றால், ஒரு துள்ளி கண்ணீர் வடித்தால் கூட அது இறைவனிடத்திலே அதிகமான நன்மைகளை பெற்று தரக்கூடியதாக இருக்கு. ஒரு நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மறுமை வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. நாளை மறுமையில ஒரு மனிதர் வருவார். அவரிடத்துல வந்து அவருடைய பதிவேடு கொடுக்கப்படுமா? ஆமாலு நாமா, அவர் செஞ்ச அமல்களை எல்லாமே அந்த பதிவேடுல எழுதி கொடுக்கப்படுமா? அதை படிச்சுட்டு அந்த மனிதர் வந்து இந்த தப்பெல்லாம் நான் செய்யவே இல்லை, இப்ப சொல்றாங்கல்ல அதே மாதிரி இந்த தவறெல்லாம் நான் பண்ணவே இல்லை அப்படின்னு அல்லா இடத்துல வாதம் பண்ணுவார். உடனே அல்லாஹ் அந்த பதிவேடை பிடுங்கி வைத்து கொண்டு ஒவ்வொரு உறுப்புகளையும் அல்லாஹ் பேச சொல்வான். கை சொல்லுமா, இவர் தவறான ரூபாக்களை வாங்கினார்கள், தவறான விஷயத்தை எல்லாம் செஞ்சார்னு கை பேசுமா. அதுக்கடுத்து கால் பேசுமா, இவர் தவறான இடங்களுக்கு நடந்து சென்றார் என்று கால் ஒவ்வொரு உறுப்புகளும் அதை செய்த தவறுகளை சொல்லுமா. அப்ப அவர் ஒத்துக்கொள்வாராம். இப்படி கேட்டுட்டு அல்லாஹ் வந்து நரகத்துக்கு அனுப்பலான்ற மாதிரி ஒரு டிசிஷன் எடுக்கலான்னு ஒரு நினைத்து கொண்டு இருக்கும் போது கண்ணனுடைய இமை பேசுமா, யா அல்லாஹ், இவன் எவ்வளவோ தவறுகளை செய்திருக்கலாம், இவன் நிறைய தவறுகளை செய்திருக்கிறான், ஆனால் ஒரு இரவு உன்னை இவ்வளவு தவறுகள் செய்கிறோமே, அல்லாஹ் நம்மை என்ன செய்வான் என்று ஒரு துள்ளி கண்ணீர் வடித்தான். அந்த கண்ணீர் தான் என்னுடைய இமையில இருந்தது என்று சொன்ன உடனே அல்லாஹ் உடனே என்னை நினைத்து பயந்தானா, என்னை நினைத்து என்னுடைய வேதனைகளை நினைத்து பயந்து அழுதானா, அந்த கண்ணீருக்காக, அந்த பயத்தின் காரணமாக அந்த மனிதனை நான் சுவனம் அனுப்புகின்றேன் என்று அல்லாஹ் சுவனத்தில் அனுப்பிவிடுவான். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அப்போ நம்ம அல்லாஹ்வுடைய பயத்தால், நம் செய்த தவறுகளின் காரணமாக நம் அல்லாஹ்விடத்திலே தௌபாவின் மூலமாக அழுதோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை அது அழகானதாக இருக்கும், நன்மைகரமானதாக இருக்கும். இந்த பாக்கியம் கிடைக்காதவர் ஒரு துர்பாக்கியசாலி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஜுமூதுல் ஐன், கண்ணிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட வராத ஒரு தன்மை இருக்கின்றது என்றால் அது துர்பாக்கியசாலி இடத்துல இருக்கும். இரண்டாவது கஸ்வத்துல் கல்வி, உள்ளம் இறுகி போனவர்கள். உள்ளத்துல எவ்வளவுதான் உபதேசங்களை சொன்னாலும் எவ்வளவுதான் நல்ல விஷயங்களை செலுத்தினாலும் அவருடைய உள்ளம் அதை ஏற்றுக்கொள்ளாது. அவருடைய உள்ளம் இறுகி போனவர்கள்.
உள்ளம் இருக்கின்றதே, இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல ஹதீசுகளிலே சொல்லியிருக்கின்றார்கள். உடலிலே ஒரு உறுப்பு இருக்கின்றது, அந்த உறுப்பு சரியான முறையிலே இருந்ததென்றால் உடல் முழுவதும் நன்றான முறையில் இருக்கும். அந்த ஒரு உறுப்பு வீணாகி விட்டதென்றால் உடல் முழுவதுமே வீணாகி போகிவிடும் என்று சொன்னாங்க. அப்படி சொல்லிட்டு அது என்ன உறுப்புன்னு சொன்னாக்கா அதுதான் உள்ளம் என்று சொன்னாங்க. நம்முடைய உள்ளம் என்பது அது இறுகி போகிவிட்டதென்றால் எந்த விதமான ஹைராத்துகளும் எந்த விதமான நல்லவைகளும் நம்மால் செய்ய முடியாமலே போகிவிடும். அதனால்தான் உள்ளத்தை எப்பவுமே பாதுகாப்பா வச்சுக்கணும். தவறான விஷயங்களை செஞ்ச போது ஹதீஸ் கிதாபுகள்ல வருது, நாம் ஒரு தவறை செய்தோம் என்றால் நம்முடைய உள்ளத்தில ஒரு கரும்புள்ளி குத்தப்படுகிறது, ஒரு கரும்புள்ளி குத்தப்படுகின்றது. இப்படியே அவர் தவறு செய்ய செய்ய அவருடைய உள்ளம் முழுவதும் பாவங்களால் நிரப்பப்பட்டு அவருடைய உள்ளங்கள் இறுகி போகிவிடுகின்றது. எனவே உள்ளத்தை இறுகாமல் துருப்பிடிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதனால் உள்ளத்தை பார்த்துக் கொள்வது என்பது மிக மிக முக்கியமானது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களிடத்துல ஒரு பெண்மணி வந்தாங்களாம். வந்து சொன்னாங்க, என்னுடைய உள்ளம் ரொம்ப இறுகி போயிருக்கு, என்னதான் நல்ல உபதேசங்களை கேட்டாலும் நல்ல விஷயங்களை உள்ளத்துல செலுத்த முடிய மாட்டேங்குது, காது வழியா மட்டும்தான் கேட்க முடியுது, அதனுடைய அமல்ல என்னுடைய உள்ளத்துல சுமக்க முடியாம போகுது, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி உம்முல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல கேட்டாங்க ஒரு பெண்மணி. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அக்குசிரி திக்ரல் மௌத்தி, நீங்க மரணத்தினுடைய சிந்தனையை அதிகமாக உங்களுடைய உள்ளத்திலே கொண்டு வாருங்கள் என்று சொன்னாங்க. மரணத்தினுடைய சிந்தனையை கொண்டு வாருங்கள். இந்த உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. இந்த உலகம் என்பது நமக்கு கடைசி வரையும் கூட வரக்கூடிய ஒன்று கிடையாது. இந்த உலகம் நம்மை விட்டு கடந்து செல்லக்கூடியது. மறுமைதான் நமக்கு நிரந்தரமானது. நாம் என்றேனும் ஒரு நாள் மௌத்தாக மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை, அந்த மரணத்தினுடைய சிந்தனையை உங்களுடைய உள்ளத்திலே கொண்டு வாருங்கள், உங்களுடைய உள்ளம் விசாலமடையும் என்று சொன்னாங்க. அதே மாதிரி அந்த பெண்மணி செஞ்சாங்களா. இஹ்யா உலூமுத்தீன்ல இந்த விஷயம் பதிவு செய்யப்படுது. அதே மாதிரி அந்த பெண்மணி மௌத்தை அதிகமாக சிந்தனையில கொண்டு வந்தார்களாம். அவருடைய உள்ளம் விசாலமானது, அவருடைய உள்ளம் விசாலமானதா. பிறகு ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள பார்த்து சொன்னாங்களா, ரொம்ப நன்றி, ரொம்ப நல்ல விஷயங்களை நீங்க சொன்னீங்க, எங்களுடைய உள்ளம் என்பது மிகவும் மோசமான நிலைமையில இருந்துச்சு, உங்க இடத்துல தான் வந்து நான் உபதேசம் பெற்றதற்கு பிறகுதான் என்னுடைய உள்ளம் மிக மிக விசாலமானதாக மாறியது என்று சொன்னாங்க. அப்ப நம்முடைய உள்ளத்தை மிக பாதுகாப்பா வச்சுக்கணும். எந்த விதமான தவறுகளும் எந்த விதமான இல்லல்களும் உள்ளாக்காமல் நம்முடைய உள்ளத்தை மிக மிக பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். சரி, இரண்டாவது துர்பாக்கியசாலியுடைய இரண்டாவது தன்மை, அவருடைய உள்ளங்கள் இறுகி போயிருக்கும். மூன்றாவது தூளுல் அமளி, அதிகமான ஆசைகள் இருக்கும்.
ஆசைகள் பொதுவா ஆசை என்பது தவறல்ல. எல்லா மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும், பிள்ளைகளுக்கு அப்படி ஆகணும்னு ஒரு ஆசை இருக்கும். எல்லாருக்கும், எனக்கே கூட நிறைய ஆசைகள் இருக்கிறது இல்லையா? எல்லா மனிதர்களிடத்திலும் இருக்கக்கூடியது ஆசை. ஆனால் அது அளவை கடந்து போகக்கூடாது, அது அதிகமாகி கூடக்கூடாது. அது அதிகமானது என்றால் நம்முடைய மன மனம் உடைச்சலுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். நம்முடைய உள்ளம் அது மிகவும் பலகீனமாக ஆகுவதற்கு இந்த ஆசை ஒரு காரணமாக மாறிவிடும். நம்ம ஆசைப்படுறோம், அது கிடைக்கலன்னு ஒன்று மனசு ரொம்ப வருத்தமாகிடும், மனம் உடைந்து போகிவிடும். எனவே அதிகமான ஆசைகள் என்பது அது துர்பாக்கியசாலிகளிடத்திலே தான் இருக்கும். அதனால ஆசைகள் என்பது அதிகமாக இருக்கக்கூடாது. அதுவும் இந்த உலக ஆசைகளை அதிகமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். சரி, துர்பாக்கியசாலி இடத்துல மூன்றாவது தன்மை அதிகமாக ஆசைப்பவர்களாக, ஆசைப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. நாலாவது அல் ஹிர்சு அல துன்யா, உலகத்தின் மீது பேராசைகள் கொள்வாங்க. இந்த உலகம் தான் நமக்கு வேணும், நம்ம எப்படியாவது ஒரு நல்ல ஸ்டேட்டஸ்ல ஒரு நல்ல இடத்துக்கு ரொம்ப நம்ம உலகம் தான், பணம் தான் எனக்கு வேணும், ஆகிரத்தெல்லாம் அப்புறம்தான் என்கின்ற அந்த எண்ணம் அவருடைய உள்ளத்திலே வந்ததென்றால் இவர்கள்தான் மிகப்பெரிய சக்கியாக, மிகப்பெரிய துர்பாக்கியசாலியாக இருப்பார்கள். நாம் நற்பாக்கியசாலியாக இருக்க வேண்டும் என்றால் ஆகிரத்துடைய அமல்களிலே நாம் ஈடுபட வேண்டும். அதற்காக காசு பணம் வேண்டாம் சொல்லல, காசு பணங்கள் வேண்டும், பதவிகள் வேண்டும், எல்லா விதமான பொருளாதாரங்களும் நமக்கு வேண்டும், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் காசு பணத்தின் மீதே மிகவும் ஆர்வம் கொள்வதோ பேராசை கொள்வதே இருக்கக்கூடாது. அதனால இந்த உலகம் என்பது நம்மை விட்டு கடந்து செல்லக்கூடிய ஒன்று. எனவே அதன் மீது ஆசைப்பட்டு ஆவல் பட்டு நாம் நிறைய இல்லல் பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நாம் உள்ளாகி விடுவோம். எனவே இந்த உலக ஆசைகள் ஷக்கீகடத்திலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு தன்மை என்று சொன்னாங்க. எனவே இந்த நாலு தன்மைகளை விட்டும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களையும் என்னையும் பாதுகாத்தருள்வானாக. மேலும் எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.